ஊக்கமது கைவிடே. வாழ்வில் அழகானவர்களை தேடாதீர்கள். அழகானவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் நல்லவர்கள் எல்லோரும் அழகானவர்களே. இந்த உலகம் உங்கள் ஆசையை தூண்டி வேடிக்கை பார்க்கும். ரசிக்கின்ற மாதிரி நடியுங்கள், அதற்கு அடிமையாகி விடாதீர்கள். சிலர் உங்களை விட்டு விலகினால் வருந்தாதீர்கள். உண்மையான அன்பில் சட்டென விலகுதல் என்பது அத்தனை சுலபமல்ல. நடிப்பவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியப்படும். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தவறில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நீங்களே. தனித்து நிற்பதென்று முடிவான பின் கடந்து போனவர்களும் கடந்த காலமும் எதற்கு? கடந்தவர்களையும் கடந்தவைகளையும் பற்றி சிந்திக்காதே, கடந்து செல். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். காது கேளாதவன் போல் இப்பொழுது கடந்து போ. நீ சாதித்த பிறகு வாய் பேசத் தெரியாதவர்கள் போல அவர்கள் ஒதுங்கி போவார்கள். கஷ்டங்களுக்கு தீர்வென்பது அவைகளை எண்ணி புலம்புவதல்ல, மாறாக அவற்றை கடந்து வருவதற்கான வழியினை பற்றி சிந்திப்பதாகும். வாழ்வில் இழந்தவைகளை பற்றி புலம்பி வருந்தாதே. அயராது உழைத்தால் இழந்தவைகளை விட பல மடங்கு உன்னால் அடைய முடியும். ஒன்றை நினைவில் நிறுத்து, நல்லவனாயிருந்தால் யாருமே இங்கு மதிக்க மாட்டார்கள். நல்லா இருந்தால் மட்டுமே எல்லோரும் மதிப்பார்கள். நன்றிகள்.